D D Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சென்ற வாரம் கிராமிய பாடகர், திரைப்பட பாடகர், ஆசிரியர் கரிசல் கருணாநிதி அவர்களை சந்தித்து நாம் பேசி கொண்டிருந்தோம். இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. வணக்கம் கரிசல் கருணாநிதி அவர்களே.
வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம்.
ஆமாம், சென்ற வாரம் நிறைய சொன்னீங்க. இந்த மேடை நாடகம், மேடை நாடக கதை பாடல்கள் அதை பற்றிலாம் சொன்னீங்க.
ஆமையா
ஒரு நாடக குழுவில் நீங்கள் இணைந்து பணியாற்றுனதாக சொன்னீங்க.
ஆமையா
அந்த நாடக குழுவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் நாடக அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா, நான் முத முதல்ல நாடகம் அப்படின்னு ஆரம்பித்தது அறிவொளி இயக்க நாடகங்கள்.
சரி,
அது வீதி நாடகம்னு சொல்லுவாங்க. அந்த அறிவொளி இயக்க நாடகங்களில் வந்து ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நானும் வந்து நடிச்சிருக்கேன். ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லைனா கூட சின்ன சின்ன கதாபாத்திரங்கள். அப்படி இருக்கும் பொழுது கருமாத்தூரை மையப்படுத்தி திசைகள் அப்படின்னு ஒரு நாடக குழுவை அறிவொளி இயக்கத்தில் வந்து உருவாக்குறாங்க.
அதனுடைய நிறுவனர் யார்?
அதனுடைய நிறுவனர் வந்து என்னுடைய நண்பர் கர்ணன்.
சரி.
அவர் கருமாத்தூர்கார். இன்றைக்கி அவருடைய அண்ணன் வந்து ஐந்து வேளாண் செய்தி திரைப்படத்துறையில் இருக்கார். அவர் வந்து ஒரு திசைகள் அப்படின்ற ஒரு நாடக குழு நிர்வகிக்கிறார். அந்த நாடக குழுவில் நானும் ஒரு கலைஞராக, ஒரு நடிகராக ப்ளஸ் பாடகராக அந்த ஒரு நாடகத்தை உருவாக்குறோம். அந்த நாடகத்துக்கு பேர் நெல் விளையட்டும்னு சொல்லி, ஒரு விவசாயி தன்னுடைய விவசாயம் பண்ண அந்த பொருட்களை வைத்து கொண்டு அதை சந்தைப்படுத்துவதற்கு அவன் எவ்வளவு சிரமப்படுறான், அதன் பிறகு அவன் எவ்வளவெல்லாம் பாதிக்கப்படுறான் அப்படின்றத அந்த நாடகம்.
ஓ
கிட்டத்தட்ட அந்த நாடகங்கள் அனைத்து வகையான மேடைகளிலும், அது முற்போக்கு கலை இலக்கிய மேடைகளாக இருக்கலாம், அல்லது கோயில் திருவிழா மேடைகளாக இருக்கலாம், இல்லை எந்த எல்லா மேடைகள்லையும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் எல் பயங்கரமாக போன ஒரு நாடகம்.
ஓ
அந்த நாடகத்தை பார்த்தா கண்ணீரில் தண்ணீர் வராமல் யாரும் போ எந்திரிச்சு போக மாட்டாங்க.
அந்த வீதி நாடகங்களுக்கு கூட்டம் நிறையா சேர்ந்ததாங்கய்யா?
வீதி நாடகங்களுக்கு திரட்டப்பட்ட கூட்டங்கள் தான் இருந்தாலும் இந்த நாடகத்துக்கு வந்து மக்கள் வந்து கூட்டம் கூடினாங்க.
சரி. ஆ.
இது ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் அந்த நாடகம் வரும். அந்த நாடகத்தை எப்படி அமைச்சிருந்தோம்னா, அந்த நாடகமே ஒரு இசையும் இதுவும் சேர்ந்த ஒரு நாடகம் தான், இசையோடு சேர்ந்த ஒரு நாடகம், இசை நாடகம் தான் அந்த நாடகம்.
ஓ
அந்த நாடகத்தில் பாடுறத நான் வந்து முத முதல்ல திசைகள் கலைக்குள்ளே வந்து போனேன். அதில் கூட பார்த்தீங்கன்னா அது ஆரம்பிக்கும் போதே பாட்டோட ஆரம்பிக்கும். செவக்காட்டு மண்ணில் விதை போட்டு வச்சேனா மனம் போல விளைஞ்சு வந்திடுமா வந்திடுமா, கதிர்காட்டு குருவி காணல் நீர பருகி தாகந்தாடங்கல எம்மா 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 அப்படின்னு அந்த பாட்டை ஆரம்பிக்கும்.
அடடா. ஆ. ஓ
முழுக்க முழுக்க அந்த நாடகம் முழுக்க அந்த விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷய செய்திகளை சொல்லக்கூடியது. ஏன் விவசாயி பாதிக்கப்படுறான், அதை எதிர்த்து என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அந்த நாடகத்துக்குள்ளே வரும்.
சபாஷ்.
இந்த குழுவில் இருந்துக்கும் போது தான் எனக்கு நாடக அனுபவம் என்பது வந்தது. அப்போ எனக்கு பேர் வந்து கரிசல் கருணாநிதி இல்லை.
சரி.
அந்த நாடக குழுவில் இருக்கும் வரை என்னுடைய பேர் வந்து திசைகள் கருணாநிதி.
ஓ, அதுதான் அடையாளம். இப்போ ஆரம்ப அடையாளம் வந்து திசைகள் தான்.
அந்த முதல்ல முதல் அடையாளம் இந்த திசைகள் க திசைகள் கருணாநிதி.
ஆ.
அதன் பிறகு தான் கரிசல் குயில் இசைக்குழுவோடு இணைந்த பிறகு என்னுடைய பெயர் வந்து கரிசல் கருணாநிதி என்று மாற்றப்படுகிறது.
நீங்கள் அடிப்படையில் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களா?
அடிப்படையில் எங்கள் எல்லாம் விவசாய குடும்பம் தான்.
ஏன்னா விவசாயம் வந்து இப்போ நலிஞ்சு போனதை பற்றி உண்மையிலே நீங்கள் சொல்கிறதுங்கிறது ரொம்ப தேவைப்பட வேண்டிய செய்தி, கொண்டு போய் சேர்க்கணும்.
உண்மை.
இன்னும் நான் கூட நீங்கள் அந்த பாட்டு பாடணுன்னு எனக்கு ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் எழுதினேன், கட்டுக்கட்டாய் நெல்லடிப்பார், நேரே பார்த்தால் களம் களமாய் நெல் குவிப்பார், ஆனால் அங்கே கொட்டி வைத்த நெல்லெல்லாம் வெளியே போகும், கொடும் வெயிலில் உழைத்திட்ட உழவனுக்கோ கட்டுவித்த நெல் போக கருக்காய் மிஞ்சும், காலமெல்லாம் கண்ணீர் தான் அங்கே விஞ்சும்னு எழுதினேன். உழவனுடைய நிலை பூரா அப்படித்தான் இருக்கு. நீங்கள் உழவு பாடல்கள்லாம் நிறைய பாடணும் இன்னுமே. ரொம்ப அருமையாக அந்த திசைகள் நாடகத்தின் சார்பாக பண்ணியிருக்கீங்க. அறிவொளி இயக்கம் அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துச்சு, அதனுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
அறிவொளி இயக்கம்தான் எங்களை மாதிரி இந்த கலைஞர்களை கண்டுபிடிச்சதில், பொது மேடைகளுக்கு கொண்டு வந்ததில்.
ஆ
இப்போ கல்லூரி வந்து என்னுடைய ஒரு பாடகனாக அறிமுகப்படுத்தினா கூட பொது வெளியில் க எங்களை கொண்டு வந்ததுக்கு வந்து அறிவொளி இயக்கம் தான் பிரதான காரணம்.
சரி.
அறிவொளி இயக்க நாடகங்களில் அந்த ஒரு எழுத படிக்க தெரியாத ஒருத்தர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு ஒரு நாடகம் போடுவாங்க, கடையாணி.
இல்லை, இப்போ வீதிகள் நாடகம் அது மாதிரி அறிவொளி இயக்கம் இதை தாண்டி சினிமாவுக்குள்ள எப்படி நீங்கள் காலடி எடுத்து வச்சிங்க? ஏன்னா வந்து எவ்வளவுதான் நாட்டுப்புற பாடல்கள் பாடினாலும் மேடை தோறும் நம்ம போய் பாடினாலும் சினிமாவுக்குள்ள ஒரு பாட்டு பாடிட்டா ஃபேமஸ், அப்படித்தான் இன்னைக்கு இருக்கிற சூழல்.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு சூழல் இருக்குது.
நீங்கள் வந்து முத முதல்ல சினிமாவுக்குள்ள எப்படி நுழைஞ்சிங்க? இன்னொரு படம் வேற நடிச்சோம்னு வேற உங்க பயோடேட்டாவில் நான் பார்த்தேன்.
ஆமாம், இல்லை சினிமாவில் நுழைஞ்சதுக்கு காரணமே அந்த திசைகள் கலைக்குழு தான்.
அப்போ அந்த அனுபவம் எப்படி, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். சரி.
திசைகள் கலைக்குழுவோட நாடகங்களை ஒரு மேடையில் வந்து ஒரு இயக்குனர் வந்து பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு இந்த கலைக்குழுவை திரைப்படத்தில் பயன்படுத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த கலைஞர்களை பூராமே அந்த திரைப்படத்துக்கு கொண்டு வர்றாங்க. அப்படி நான் வந்து திரைப்படத்துக்குள்ளே வந்த முதல் படம் விருமாண்டி.
அடே அப்பா. ஆ
விருமாண்டியில் வந்து அந்த விருமாண்டியில் அந்த கிராமிய சூழலில் இருக்கக்கூடிய ஆட்கள் தேவை அப்படின்ற மாதிரி எங்கள் கலைக்குழு இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரும், அதை ஒட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே அந்த படத்தில் வந்து கருமாத்துறை ஒட்டிய பகுதியிலிருந்து தான் வந்து அந்த படத்தில் நடித்தோம்.
ஆ
அதில் வந்து என்னுடைய என்னுடைய மகன், என்னுடைய துணைவியார், என்னுடைய தம்பி, இன்னும் நிறைய பேர் எல்லாமே.
ஆ இல்லை, உண்மையிலே அந்த பகுதி மக்கள் தான் நடித்தாங்க. நம்ம பட்டிமன்ற நடுவர் சோழ வந்தான் பேராசிரியர், எனக்கு ரொம்ப வேண்டிய பேராசிரியர் கு ஞானசம்பந்தன் ஐயாலாம் அதில் நடிச்சிருப்பார்.
ஆமாம், அந்த படத்தில் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தான் திரைப்பட பாடலுக்கான வாய்ப்பு எனக்கு வந்து உருவாச்சு.
ஆ சரி.
நான் எனக்கு வந்து என்னுடைய திரைப்பட பாடலுக்கு முதல்ல என்னென்னா, என்னுடைய பாடல்களை பூரா ஒரு ஒளி குறுந்தகடாக வந்து அன்னைக்கு ராம்ஜி கேசட் நிறுவனம்னு ஒன்று இருக்காங்க. அவங்க வந்து கண்டாங்கி சேலன்னு ஒரு கேசட் போட்டாங்க எனக்காக.
ஓ
அதில் வந்து முழுக்க முழுக்க காதல் பாடல்கள், அப்புறம் ஒன்று ரெண்டு முற்போக்கு பாடல்கள்லாம் இருந்தது. அந்த கஞ்சாங்கி சேலை ஒளிநாடாவை வந்து நான் திரைப்படத்தை நடிக்கும் பொழுது மதிப்புக்குரிய நடிகர் கமலஹாசன் அவர்களிடம் அந்த ஒளிநாடாக கொடுத்தேன்.
ஆ.
அதே மாதிரி நடிகர் பசுபதிகிட்ட அந்த ஒளிநாடாக கொடுத்தேன். அதே மாதிரி நடிகரும் அன்பு நண்பருமான திரு நெப்போலியன் அவர்கள்ட்ட வந்து இந்த ஒளிநாடாக கொடுத்தேன். இவங்க எல்லாம் அதை வாங்கி அடுத்த நாளே வந்து கேட்டுட்டு விமர்சனமாகவும் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
விமர்சனம் வந்து எனக்கு பாடல் அருமையாக வந்திருக்குப்பா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரு நெப்போலியன் அவர்கள் வந்து இந்த பாடலை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நான் பயன்படுத்திக்கிறேன்னு ஒரு பாட்டை கேட்டு வாங்கினார்.
ஆ. என்ன பாட்டுங்க அது?
அவர் வந்து அது வந்து ஒரு ஒரு வண்டி பாட்டு, வண்டிப்பாட்டு.
சரி,
இந்த சப்தரசிமி கலைக்குழுன்னு ஒரு கலைக்குழு பாடிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டை தான் அதை ப பதிவு பண்ணியிருந்தேன். மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு மாமே பொண்ணை கூட்டிக்கிட்டு காங்கேயம் காலை ஓட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு நீண்ட நேடு பாதையில மாமரத்து சோலையில தெரு போய் பார்க்க போறண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறண்டி அப்படின்ற பாட்டு.
ஆ. இதை எந்த படத்தில் பயன்படுத்தினார் அவர்? நெப்போலியன் நடிகர்.
இது வந்து நெப்போலியன் வந்து அவருடைய சொந்தமாக அவருடைய ஆல்பத்துக்காக பயன்படுத்தினார்.
ஓ சரி. இல்லை, விருமாண்டியில் நீங்கள் என்ன பாட்டு பாடினீங்க?
அவர் படத்தில் பயன்படுத்த விருமாண்டியில் வந்து நான், நண்பர் திருவுடையான், கரி கரிசல் கோயில் கிருஷ்ணசாமி எல்லாம் சேர்ந்து கருமாத்தூர் காட்டுக்குள்ளே ஒரு காலத்தில் ஒரு பாட்டு.
ஆ, ஒரு நாலு வரி பாடுங்க.
கருமாத்தூர் காட்டுக்குள்ள ஒரு காலத்தில் காளியம்மன் போல வந்தா பேச்சியம்மா, சைவ சமையல் படையல் வச்சு சர்வ சட்டியில் பொங்க வப்பா, சாமிக்கெல்லாம் பூச வப்பா, சங்க எடுத்து ஊதி நிப்பா, கருமாத்தூர் காட்டுக்குள்ள ஒரு காலத்தில் அப்படின்ற அந்த விருமாண்டி சாமியை பற்றி ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து கொஞ்சம் ஒரு நீ நீட்டமான பாட்டு. அந்த கதையை வரலாறை சொல்லக்கூடிய ஒரு பாட்டாக அது இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மேலே வரும்.
சரி. ஓ,
அதை படத்தில் தவிர்க்க முடியாத சூழலில் அந்த படத்தில் பயன்படுத்த முடியாமல் அந்த போச்சு. ஆனால் அதே நேரத்தில் அது வந்து ஒளிநாடாக வந்தது, அந்த பாட்டு வந்துச்சு. அதுதான் முதல் பாடல்.
தனியாக பாடின பாட்டு சினிமாவில் எந்த பாட்டுங்கய்யா?
சினிமாவில் தனியாக பாடின பாட்டுன்னு சொன்னோம்னா புளிப்பா புளியங்கா புடவை கட்டின வெள்ளரிக்காய், அது வந்து அது ஓரளவுக்கு எல்லா பக்கமும் தெரிஞ்ச பாட்டு.
ஆ ஆ, அது நல்ல பிரசித்தி பெற்ற பாட்டுல, ஆ, ஹிட் சாங்கு. ஆ
அது வந்து வையம்பட்டி முத்துசாமின்ற ஒரு இயற்கை கவிஞர், அவர் இயற்கையை வந்து மிக அற்புதமாக சொல்லக்கூடிய வையம்பட்டி முத்துசாமி அவர் எழுதின பாட்டு.
ஆ சரி. ஆ,
அதை நாங்கள் வந்து மேடைகள் தோறும் பாடிட்டு இருந்த பாட்டு.
எந்த படத்தில் வருதுங்கய்யா அது?
அது மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு பட திரைப்படத்தில் வந்து வா கௌதமன்ற இயக்குனர் அதை பயன்படுத்தியிருந்தார்.
சரி. ஆ ஆ ஆ
அந்த பாட்டு வந்து எனக்கு வந்து பெரிய பேரை வாங்கி கொடுத்து. பாட்டு என்னோட இணைந்து வந்து வேல்முருகன், மாணிக்க விநாயகர் ஐயாலாம் பாடியிருந்தாங்க.
ஓ,
பட் முதன்மை பாடகராக நான் தான் பாடியிருந்தேன்.
பாடுங்க.
அது வந்து தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்தவன முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, பாக்கு மரமாட்டம் வசந்துதான் நின்னவன நான புல்லாட்டம் நாளாக வளைச்சவளே, ஏன் உசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன், உன் சிரிப்பை பார்க்க தாண்டி உயிரோடு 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 வாழுறேன்.
ஏய்,
புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்கா இளம் பருவத்தில
கொசாக்கா பார்த்தா பாவ கையில பருவத்தில கொசாக்கா, சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்டெடுத்த அழகான ஜாதிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
சிரிச்சா மாதுளங்கா இதை சேர்ந்து விட்டா மிளகா, மூக்கோ முந்திரிக்கா மொழியும் ரெண்டும் சுண்டுதக்கா, எடக்கா மடக்கா எரிக்கண்ட துடுக்கா, கொடிக்கா உடல் அழகி கொண்டு வாரமாங்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, கையை ரெண்டு முருங்கக்கா அதில் காய்ச்சிருக்குது வெண்டக்கா, மூங்கில் கால் நேக்கா முடிஞ்ச எட சொரக்கா, தலுக்கா மினுக்கா தள்ளாத தேர்போக்கா, தலுக்கா மினுக்கா தள்ளாத தேர்போக்கா, சமஞ்ச நாள் முதலா நெஞ்சுக்குள்ள நின்னு இருக்கா, சமஞ்ச நாள் முதலா நெஞ்சுக்குள்ள நின்னு இருக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா அப்படின்ற இந்த பாட்டு.
இப்போ இந்த பாட்டு வந்து நூறு சதவிகிதம் வந்து வாய்மொழி பாடல், நாட்டுப்புற பாட்டிலிருந்து தாக்கம் தான் இது. ஏன்னா கண்ணதாசனே ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார், அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாகும் என்னை போல் பெண்ணளவோன்னு கிட்டத்தட்ட அதில் ஒரு முப்பத்தி ஆறு காய்களுக்கு மேலே சொல்லியிருப்பார்.
ஆமையா ஆலங்காயம். ம்
இப்போ உங்கள்கிட்ட இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி என்ன கேட்கணும் அப்படின்னா, மேடையில் பாடுறீங்க, நாட்டுப்புற பாட்டு பாடுறீங்க, அதே தாக்கத்தில் தான் சினிமாவிலையும் நீங்கள் பாட்டு பாடுறீங்க, இதில் எது உங்களுக்கு திருப்தியை தருது?
எனக்கு வந்து சினிமாவை விட மேடை தான்.
ஆ
மேடையில் இருக்க திருப்தி என்பது சினிமாவில் வந்து சினிமாவில் ஒரு கட்டுக்குள் நிற்கணும்.
சரி,
ஒரு க ஒரு கலைஞனாக வந்து என்னுடைய திறமையை முழுமையாக நான் வெளிப்படுத்தணும்னா அது வந்து மேடை தான், மேடை தான்.
மேடை இசை கலைஞராக இருக்கிறதுல தான் ரொம்ப மகிழ்ச்சி.
இதில் திரைப்படத்துக்குள்ளே வந்துட்டோம்னா அவங்க சொல்கிற அந்த கட்டுக்குள்ளே தான் நம்ம நிற்க முடியும். இல்லாட்டி அது வந்து
இப்போ சினிமாவில் வேறு என்ன காதல் பாட்டு ஏதாவது பாடியிருக்கீங்களா?
அந்த
இல்லை வெளியே ஆல்பம் சாங்கில் அந்த மாதிரி காதல் பாடல்கள் ஏதாவது நாட்டுப்புறம் சார்ந்து?
காதல் பாடல்கள் தான் நான் நிறையா பாடினேன்.
ஆ
என்னுடைய ஆரம்ப கட்ட திசைகள் கலைக்குள்ளே இருக்கும் பொழுது கூட கவிஞர் ரோஸ் முகிலன் எழுதிய நிறைய காதல் பாடல்களை தான் நாங்கள் பாடிக்கிட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் தான் கொஞ்சம் சின்ன சின்ன இந்த மாற்றி இந்த உறவுகள் பாடல்கள்லாம் அதுக்கு பிறகு தான் பாட ஆரம்பித்தேன்.
சரி.
காதல் பாட்டுனா நிறையா பாட்டு. முத்து முத்தாத்த மக சிரிச்சா மனச பட்டா போட்டு தாம் புடிச்சா, தரிசு விளைஞ்சது போல என் மனசு நிறைஞ்சிருக்கும் பாவ, அடி கண்ணே அடி கண்ணே எங்க கருமா தூரு மண்ணே, முத்து முத்தாத்த மக சிரிச்சா மனச பட்டா போட்டு தாம் புடிச்சா அப்படின்ற அந்த காதல் பாட்டு.
ஆனால் முழுக்க முழுக்க அந்த கரிசல் மண்ணை விட மாட்டேங்கிறீங்க, ஒவ்வொரு பாட்டுலையுமே வட்டார வழக்க கொண்டாந்து அதுக்குள்ள மையப்படுத்திடுறீங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் பாடும்போது இப்போ கரிசல் குழுன்னு ஒரு குழு வச்சுருக்கீங்க, எத்தனை பேர் உங்கள்கிட்ட இருக்காங்க?
ஆமாய்யா.
உங்கள் குழுவில் எத்தனை பேர் இருக்கீங்க?
எங்கள் குழுவில் வந்து ஒரு ஆறு பேர் இருக்கோம்யா.
சரி.
ஒரு பாடகர், பாடுற பெண் பாடகர் ஒருத்தங்க, அப்புறம் வந்து ஒரு தபேலா கலைஞர், ஒரு தவில் கலைஞர், ஒரு கீபோர்டு வாசிக்கக்கூடிய ஒரு கலைஞர், ஒரு ரிதம் பேடு வாசிக்கக்கூடிய கலைஞர், இந்த மாதிரி நம்ம அவங்க எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தக்கன கலைஞர்களை கூட்டவோ குறைக்கவோ நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ
ஆனால் நிரந்தரமாக ஒரு ஆறு பேர் என்ற டீம் குழு என்பது இப்போ வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்குது.
ஆ ஓ, இப்போ சினிமா தாக்கம் வந்ததுக்கு பின்னால் நாடகத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆமையா.
அதுக்கு பின்னாடி தொலைக்காட்சிகளில் தொடர்கள் வந்ததுக்கு பின்னாடி சினிமாவினுடைய தாக்கமே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அலைபேசி, செல்ஃபோனு, அது இதுன்னு வந்துருச்சு. இன்னைக்கு மீடியா எங்கேயோ போயிருச்சு. அப்படி இருக்கும்போது உங்கள் மேடை பாடல்களை கோயில் திருவிழாக்கள்லையோ இல்லை பொது மேடைகள்லையோ நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் நிறைய உங்களை கூப்பிடுறாங்களா? எப்படி இப்போ இன்றைய சூழல் எப்படி இருக்கு?
இன்றைய சூழல் என்பது பொதுவாக நாட்டுப்புற கலைஞர்கள் அல்லது கிராமிய கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வந்து கம்மி தான், முந்தைய அளவுக்கு இல்லை.
ஆ சரி
ஏன்னா இது எல்லாமே முதல்ல வெளியே வந்து ஒரு நிகழ்வை பார்ப்பதற்கு ஜ மக்கள் இப்போ தயாராக இல்லை. எல்லாமே வேறு ஒரு பக்கம் திரும்பி இருக்காங்க. அவங்க அங்கங்கே கோயில் திருவிழாக்களில் வழக்கமாக நடக்கக்கூடிய விசேஷங்களில் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கில் நடத்துகிற நிகழ்வுகளில் நாங்கள் போய் பங்கு வர்றோம். இப்போ மேடைகள் குறையுது, முந்தைய அளவுக்கு முழுக்க நிகழ்ச்சியை பார்ப்பதில்லை. இன்றைக்கி ஜனங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அவசர காலம், இன்றைக்கி இருக்கக்கூடிய ப ஊடகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வசதிகள், இது எல்லாமே என்னென்னா ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஒரு விஷயத்தை பார்க்காம போகக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது.
சரி.
அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு இரண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு நிகழ்வை உட்கார்ந்து பார்க்குறதுக்கு இன்றைக்கி ஜனங்கள் வந்து இன்றைக்கி இருக்க சூழல் அதிகமாக இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து கச்சேரிகள் இதுகெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது
ஆ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு. இன்னொன்று, சினிமா பாடல் நிகழ்ச்சி அந்த கச்சேரி இருக்கிற அளவுக்கு நாட்டுப்புற கச்சேரிகள் கொஞ்சம் குறைச்சி இருக்குங்கிறது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது இல்லையா?
அது அது குறைச்சி தான் இருக்குது. அது அது சினிமா கச்சேரி அளவுக்கு இல்லைன்னா கூட நாட்டுப்புற கச்சேரிகள் புதுக்கோட்டை போன்ற பகுதிகளெலாம், புதுக்கோட்டை, தேவகோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள்லாம் அது வந்து நிறையா கிராமிய கச்சேரி போயிட்டு தான் இருக்குது.
ஆ
ஆனால் நீங்கள் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வீச்சு என்பது இல்லை.
இப்போ ஒரு கலைஞன்கிற முறையிலேயே நீங்கள் இவ்வளவு நேர்காணலில் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அடிப்படையில் நீங்கள் ஒரு ஆசிரியர்.
ஆமையா.
உங்கள் ஆசிரியர் பணியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா எந்த பள்ளியில் பணியாற்றுறீங்க? நீங்கள் ஆசிரியராக இருக்கும்போது இந்த மேடைகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கா இல்லை மறுக்கப்படுதா? பள்ளி அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பள்ளி ஆசிரியராக நான் வந்து ப பணிக்கு வருவதற்கு முதல்ல நிறையா நிகழ்வுகளுக்கு நான் போயிட்டு இருந்தேன்.
சரி.
ஆசிரியர் பணிக்கு வந்த பிறகு நிகழ்ச்சிகளுக்கு போகிறது என்பது குறைஞ்சிருச்சு. பெரும்பாலும் பள்ளி நாட்களில் நம்ம போக முடியாது, விடுமுறை நாட்களில் மட்டுமே நிகழ்வுகளுக்கு போகக்கூடிய சூழல் என்பது உருவாச்சு. நான் பணியாற்றிய பள்ளி என்பது, நான் முத முதல்ல என்னுடைய பணி என்பது தேவகோட்டையில் வந்து டி நாகினின்ற ஒரு கிராமத்தில் நான் வந்து ஒரு பட்டாதாரி ஆசிரியராக வந்து பணிக்கு சேர்ந்தேன்.
ஓ ஆ
கணித பட்டாதாரி ஆசிரியர். நான் ஒரு கணக்கு வாத்தியார்.
ஓ, கணித ஆசிரியர் நீங்கள்.
ஆமாம்.
அதை சொல்லுங்க முதல்ல.
கணக்கு கணக்குக்கும் பாட்டுக்கும் என்னென்னு கேட்டக்கூடாது நீங்கள், ஏன்னா கணக்கு தான் பாட்டு, எல்லா பாடலுமே கணக்குள்ளே தான் இருக்கும்.
சரி. ஆ அதையும் வாய்ப்பாட்டுன்னு தானே சொல்கிறோம்.
ஆமாம்.
ம்
அது அதனால் நான் வந்து ஆசிரியர் பணியில்
இது வாய்ப்பாட்டு, அது வாய்ப்பாடு, அவ்வளோதான் வித்தியாசம்.
வாய்ப்பாடு வாய்ப்பாடு அதனால் என்னுடைய ஆசிரியர் பணி இருந்தாலுமே கூட இந்த பணியும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே நேரத்தில் நாங்கள் என்ன செய்யறோம்னா, இப்போ நான் ஒரு ஓரளவுக்கு பள்ளி பணிக்கு போன பிறகு அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ம மனப்பாட பாடல்கள் அல்லது பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய சில பாடல்களெல்லாம் நாங்கள் வந்து இது எப்படி பாடலாம் அப்படின்ற மாதிரியும் சில பாடல்கள்லாம் நாங்கள் அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஓ!
இப்படி தான் பாடணும் அப்படின்னா இன்றைக்கி கூட ரெண்டாவது வகுப்பு புத்தகத்தில் வந்து ஒரு பாட்டு இருக்குது.
சரி.
அந்த பாடல் வந்து ஏற்கனவே நாங்கள் மேடையில் பாடிட்டு இருந்த பாடலை தான் அதை இப்படி பாடலாம் அப்படின்ன மாதிரி நாங்கள் வந்து அது பாடலாகவும் போட்டிருக்கோம்.
என்ன பாட்டுங்கய்யா?
அந்த பாட்டு வந்து இது வையம்பட்டி அவர்கள் எழுதின பாட்டு. இப்போ இந்த இரண்டாம் வகுப்பு பாட புத்தகத்தில் பாடத்திட்டத்தில் இருக்குது.
ஆ. பாடத்திட்டத்தில் இருக்கு. ஆ.
அந்த பாட்டு வந்து கத்தரிக்காய்க்கு கொடை பிடிக்க கற்று கொடுத்தது யாரு, அந்த கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல மூடி வச்சது யாரு, பூசணி தலையில் பூவை அழகா முடிஞ்சு வச்சது யாரு, அட வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு, யாரு யாரு யாரு, காரணம் தெரிஞ்ச கூறு கூறு கூறு.
ஏய்! ஆ. ஆஹா!
பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாய தின்ன கொடுத்தது யாரு, அந்த பண ஓலைக்குள்ள நிறைச்சு காத்த மறைச்சு வச்சது யாரு, ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சல் ஆட கொடுத்தது யாரு, அட ஆற்றில் குளிக்காத மல்லிகை பூவுக்கு அத்தனை வெண்மையேது, அட ஆற்றில் குளிக்காத மல்லிகை பூவுக்கு அத்தனை வெண்மையேது, கத்தரிக்காய்க்கு கொடை பிடிக்க கத்து கொடுத்தது யாரு, சுண்டக்கடலையின் கொண்ட வனப்பு கண்ண பறிக்குது பாரு, அந்த வெண்டை செடியும் விரல நீட்டி கேள்வி கேக்குதா கூறு, மாங்கனிக்கு மணி மூக்கு வச்சு மயக்கி வச்சது யாரு, அட மட்டைக்குள் இருக்கும் தேங்காய்க்கு கண்ணை ஒட்ட வச்சது யாரு, யாரு யாரு யாரு, காரணம் தெரிஞ்ச கூறு கூறு கூறு.
அருமை, அருமை, அருமை.
இந்த
அதாவது அ குழந்தைகளுக்கு வந்து கவிதையா இருக்கிறது வந்து இப்படி இசையா கொடுக்கும்போது வந்து எளிமையா மனப்பாடமும் ஆயிரும் அந்த பிள்ளைங்களுக்கு. அப்படித்தான் அழவள்ளியப்பா பாட்டெல்லாம் வந்து இசை வடிவத்தில் வந்ததுக்கு பின்னாடி தான் பிள்ளைங்க வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆ
ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் எத்தனை மணி நேரம் மேடைகளில் கச்சேரி பண்ணுறீங்க?
மேடைகளில் ஒரு மூன்று மணி நேரம், மூணு அல்லது நாலு மணி நேரம் வரைக்கும் நாங்கள் எங்களுடைய இசை நிகழ்வு என்பது நடத்தப்படுது.
ஆ. சரி. நடத்தப்படுது.
ஆமாம்.
இந்த உங்களுடைய பாடல் பயணத்தில், இசை பயணத்தில் என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்கீங்க?
எனக்கு வந்து விருதுகள்னு சொன்னால் நான் என்னுடைய காணல் அறக்கட்டளைன்னு ஒரு இதிலிருந்து தெம்மாங்கு பூந்தமிழன் அப்படின்னு ஒரு விருதை வந்து கொடுத்தாங்க அந்த பாடலை பாராட்டி.
சரி.
அதே மாதிரி தாரகை அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை வந்து உடுமலை நாராயணகவி விருது கொடுத்தாங்க.
ஆ.
அப்புறம் அதே மாதிரி இப்போ நாகரிக கோமாளின்ற ஒரு படத்தில் நான் ஏற்கனவே ஒரு அதில் ஒரு மூணு பாடல் நான் பாடியிருந்தேன் அந்த படத்திலேயே. அந்த ப அதுக்காக அந்த சிறந்த பாடகருக்கான விருது அந்த திரைப்பட நாகரிக கோமாளி.
அது என்னது நாகரிக கோமாளியா? அதில் என்ன பாட்டு பாடுனீங்க?
அதில் வந்து வண்டிப்பாட்டு, செல்லை பற்றி ஒரு பாட்டு, வரிகள் வந்து அந்த ஒரு ரெண்டு காதலனுக்கும் காதலிக்கும் இருக்கக்கூடிய முரண்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு சில பாட்டு.
ஆ. வரி நினைவு இருக்கா? ஆ.
ஒரே பார்வையில் உன்னில் கலந்த காதலி எனக்கு வேண்டும் வேண்டும்னு அப்போ ஆரம்பிக்கும். அது கிட்டத்தட்ட பாடி அது பாடலாசிரியர் வந்து ராம்ஜி பாலன் எழு எழுதுனது.
ஓஹோ! யாரு யார் பாடலாசிரியர் யாரு? சரி. ஆ.
அவர் நவகவி, வையம்பட்டி முத்துசாமி, ஏகாதசி எல்லாருமே அந்த பாடல்களை நிறைய எழுந்த அந்த படத்தில் பாடல் எழுதியிருந்தாங்க.
ஓ! ஆ, ஆ.
அந்த படத்தில் நான் வந்து பயணிச்சுட்டேன். அதில் அதில் நடிக்கவும் செஞ்சுருந்தேன். அந்த ஒரு பாட்டோட நடிக்க நடிச்சிருந்தேன்.
ஆ.
அதில் தான் எனக்கு இந்த இது
திரைப்படத்துல எத்தன பாட்டுங்கய்யா பாடியிருப்பீங்க இதுவர?
ஒரு ஒரு பத்து படத்துக்கு மேலே பாடியிருப்பேன். ஒரு இருபது பாடல்கள் இருக்கும்.
ஆ.
இப்போ கூட விரைவில் வர இருக்குது ஒரு பாட்டா ஒரு படம், டப்பாங்குத்து அப்படின்னு ஒரு, ஆமாம், அதில் வந்து ஒரு நான்கு பாடல்கள் நான் பாடியிருக்கேன்.
இருபது பாடல் பாடியிருக்கீங்க. ஆ. என்ன படம்? அதுல பாடிட்டீங்களா? ஆ. ஓ!
அந்த பாடல்களும் வர இருக்குது.
ஆ. ஆல்பம் சாங்கு எத்தன பாடல்கள் நீங்க இதுவர தொகுத்திருப்பீங்க? பாடி.
ஒரு ஐநூறு பாடல்களுக்கு மேலே என்னுடைய ஆல்பம் சாங் வந்திருக்குங்க.
ஆ, அதெல்லாம் ஒலி நாடாவுல வந்திருக்கா?
ஆ இன்றைக்கி ஒலி குறுந்தகடுலேயும் இருக்குது, ஒலி நாடாவும் வந்திருக்கு.
ஆ. சரி. அம்மாவ பத்தி சொன்னீங்க, அப்பாவ பத்தி சொன்னீங்க, பாட்டிய பத்தி சொன்னீங்க. அ இன்னும் அது தவிர்த்து வேற உறவு முறை, வே அப்புறம் தாலாட்டு பாடல்கள் இதெல்லாம் பாடியிருக்கீங்களா நீங்க? பல துறைகள்ல பாடியிருக்கீங்களா? இல்ல இந்த உறவு முறை பாடல்கள் மட்டும் தானா?
இல்லை, உறவு முறை பல துறைகளில் பாடி இயற்கை குறித்து நிறைய,
ஆ. விளையாட்டு, என்ன தாலாட்டு பல இது இருக்கு. இந்த கூறுகள் நாட்டுப்புற கூறுகள்ங்கிறது பல கிளைகளை கொண்டது.
இல்லை இயற்கை ம் ஆமாம், இயற்கை குறித்து பாடியிருக்கேன், நிறையா பாடியிருக்கேன்.
அப்படி என்ன பாடியிருக்கீங்க? ஆ, ஆ.
இயற்கை குறித்து நிறையா பாடல்களை பாடியிருக்கோம். அதே மாதிரி விளையாட்டுன்னு சொன்னீங்க. விளையாட்டுன்னு சொன்னதான் ஞாபகம் வருது.
ஆ.
என்னுடைய மாணவன், நான் டி நாகனி பள்ளியில் ஆசிரியராக பணிபுரியும் போது என்னிடம் படித்த மாணவன் முத்துக்குமார் அப்படின்ற ஒரு மாணவன் வந்து ஒரு பாடல் எழுதி கொடுத்தார். அது வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் பூராமே இன்றைக்கி ஒரு சின்ன செல்லுக்குள்ளேயே அடங்கிடுறாங்க. அதுக்கு அதுலேயே இப்போ முழுக்க முழுக்க தங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறாங்க. வெளியே போய் விளையாடுறதே இல்லை. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த பழைய விளையாட்டுக்களை பூரா நினைவுபடுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி தான் ஒரு ஆல்பம் பண்ணேன்.
ஆ. ஆ. சரி.
அந்த பாட்டு வந்து, ஏலே ஏலே சேக்காளி நீங்கள் நூலே இல்லா காத்தாடி, ஒசர எரிஞ்ச கல்லாகி நம்ம தெரிக்க வேணும் கூட்டாளி.
எருக்கம்பூவு பூச்சூட்டி எழுந்து வாடி சீமாட்டி, ஒட்டக்காட்டு பாப்பாத்தி நமக்கு புழுதி காத்த ஆராத்தி, எச்சு தொட்டு போட்டா போதும் வெட்டு காயமும் மாறிடுமே, பொத்தி வச்ச தழும்பு எல்லாம் வீரக்கதைய கூறிடுமே, ஆடு மாடு ஓட்டுற சாக்கில் ஆட்டம் பாட்டம் கலகட்டுமே, ஆயியப்பேன் பார்த்தா போதும் காலும் கையும் நொடங்கட்டுமே, ஏலே ஏலே சேக்காளி நம நூலே இல்லா காத்தாடி, எரிஞ்ச கல்லாகி நாம பிசுற வேணும் கூட்டாடி.
அப்படின்னு அந்த பாட்டு வரும்.
ம்.
அந்த பாட்டு வந்து ஒரு பெரிய வீச்சாக போச்சு.
ஏன்னா நாட்டுப்புற கூறுகளில் வந்து அன்னைக்கு வந்து அந்த சொட்டாங்காய் விளையாடுறது, கல் உருட்டுறது எல்லாமே விளையாட்டு சார்ந்து தானே இருந்துச்சு. அதனால தான் பாரதி கூட வந்து அந்த விளையாட்டுக்கு மத்தியில் அந்த கருத்துக்களை திணிப்பார். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு அதுவே ஒரு நாட்டுப்புற ஸ்டைல் தான். அதில் ஒரு வரி அப்புறம் பளிச்சுன்னு சொல்லுவார், பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி அழித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பாம்பார்.
மோதி
அந்த விளையாட்டு பாடல்கள் மூலமாக தான் பிள்ளைங்களுக்கு அறச்செய்திகள்லாம் அன்னைக்கு சொன்னாங்க. அது விளையாட்டு பாட்டு.
ஆமாம், தாலாட்டு வந்து அறிவொளி காலங்களில் நிறையா தாலாட்டு பாடல்கள்லாம் வந்துருந்துருக்கு.
தாலாட்டு. ம்
அந்த பாடல்கள்லாம் நிறைய மேடைகள் நாங்கள் பாடியிருக்கோம்.
ம்
ஆரிராரோ ஆரிராரி ஆரிராரி ஆரிராரோ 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 மாடு மேய்க்க எங்கண்ணே உன்னை நான் அனுப்ப மாட்டேன்டா, பாடுபட்டு நான் உழைச்சு பள்ளிக்கூடம் சேர்ப்பேண்டா அப்படின்னு அந்த பாட்டு போகும்.
ஆ ஓ
இந்த மாதிரி தாலாட்டு பாடல்கள். அதே மாதிரி இது இதெல்லாம் அறிவொளி காலங்களில் அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்தை சேர்க்கணுன்றக்காக வந்த பாட்டு.
ஆ அந்த விழிப்புணர்வு பாடல்கள்.
குறிஞ்சி, இதே மாதிரி குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே சரிஞ்சு படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு செண்பகமே கண்ணுறங்கு, ஆத்தா கத்துக்கல்ல அப்பங்கூட படிக்கவில்லை பூத்த புது ரோசா பொல்லாங்கு தீத்திடடா பொல்லாங்கு தீத்திடடா, குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே சரிஞ்சு படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு செண்பகமே கண்ணுறங்கு அப்படின்ற தாலாட்டு பாடல்கள்.
ஆ ஆஹா, இல்லை எவ்வளோ நல்ல தமிழில் எழுதியிருக்கிறார் பாருங்க. இது யார் எழுதுனது?
இது வந்து ஜீவின்னு ஒருத்தர் எழுதின பாட்டு, புதுக்கோட்டை ஜீவி
ஓ, ஜிவி புதுக்கோட்டை கவிஞர். அவர்லாம் அறிவொளி இயக்கத்தில் பாடினவர் தானே, நிறைய பாடல் எழுதி கொடுத்தவர் தான்.
நிறைய எழுதியிருக்காரு.
உண்மையிலே அந்த நாட்டுப்புற பாட்டில் தாலாட்டு கூறுகள்லாம் அன்னைக்கே இருந்துச்சு. அதை வச்சு தான் நிறைய சினிமா கவிஞர்களே சினிமாக்களை கொண்டு வந்தாங்க. தங்க கடிகாரம் வைரமணியாரம் தந்து விலை பேசுவார் மாமன் தந்து விலை பேசுவார் மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்னு கண்ணதாசன் எழுதுனதெல்லாம் அந்த தாலாட்டு பாடல்கள் வந்து அங்கே நாட்டுப்புற பாடல்களினுடைய தாக்கம் தான்.
அதுக்காக விளை பேசுவார். தாக்கம்
இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் சினிமாவுக்கு பாடுறீங்க, வெளிநாடு சென்ற அனுபவம் இருக்கா இந்த கச்சேரிகளுக்கு?
இல்லையா, நான் போனதில்லை, இதுவரை போனதில்லை.
ஆ ஆ ஆ
ஒரு முறை அழைத்தார்கள், அந்த சூழலில் நான் வந்து போக முடியாத சூழல்.
ஆ
ரெண்டாவது, நம்ம அரசு பணிகளில் இருக்கும் பொழுது நம்ம பொது பொதுவாக அதுக்கான வாய்ப்புகள் கம்மி, மிகவும் குறைவு குறைவு.
ஓ சரி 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 சரி. இப்போ நீங்கள் ஒரு நாட்டுப்புற பாடகர், திரையிசை பாடகர், ஆசிரியர், நடிகர், பல்வேறு பரிமாணங்களில் உங்கள் முகத்தை காட்டிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு ஒரு இசைக்கலைஞராக, மேடை நாடக நடிகராக என்ன சொல்லணும்னு இன்றைய கலைஞர்களுக்கு நீங்கள் விரும்புகிறீங்க? இன்றைய இளைய படைப்பாளிகள்.
இன்றைய இளைய படைப்பாளிகள் நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்ல வேண்டியது இருக்குது. இன்றைய உங்களுடைய படைப்புகளும் உங்களுடைய பாடல்களும் அல்லது உங்களுடைய நாடகமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த மக்களை ஏதாவது ஒரு வகையில் பண்படுத்துவதாக இருக்கணும். பொழுதுபோக்கு அம்சங்களாக மட்டுமே கலை என்பது இருந்து விடக்கூடாது. அது ஏதாவது ஒரு வகையில் மனிதர்களை பண்படுத்த வேண்டும், சமூகத்தை பண்படுத்த வேண்டும், அல்லது அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யக்கூடியதாக உங்களுடைய கலை இருந்தால் அது வந்து நல்ல கலையாக இருக்கும். அந்த கலை நீடிக்கும், அந்த கலை வந்து நீண்ட நாள் இருக்கும், அது தொடர்ந்து எடுத்து செல்லவும் படும்.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு. பொழுதுபோக்குவதற்காக மட்டும் இல்லை, சமூகத்தினுடைய பழுது பார்ப்பதற்காகவும் கலை பயன்பட வேண்டும்னு ரொம்ப அருமையாக சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிச்சிருக்கீங்க.
கட்டாயம். நன்றியா.
டிடி தமிழ் உங்களை சந்தித்து நேர்காணல் நிகழ்த்தியதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக டிடி தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் ரசிகர்களுக்கும் எனது அன்பானது நன்றி.
புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா. பார்த்தா பாவக்கா இளம் பருவத்தில கொசாக்கா, பார்த்தா பாவக்கா இளம் பருவத்தில கொசாக்கா. சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்டெடுத்த அழகான ஜாதிக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.